ஒட்டுமொத்த அஜித் ரசிகர் சார்பாக ஆத்விக் அண்ணனுக்கு மிகப்பெரிய நன்றி. எல்லாரோட மனநிலைமையை காப்பாற்றி பழைய ஏகே எனர்ஜியை திரும்பி கொண்டு வந்து அந்த அஜித் ஃபேன்ஸுக்கு அஜித்தோட கெத்தியை புரிய வச்சு பழைய வைப்பை கொடுத்த ஆத்விக் அண்ணனுக்கு ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப சூப்பரா இருக்குது. வேற மாதிரி ஓட போகுது. மேலும் வெயிட் பண்ணி பாருங்க.
10 வருஷம் பாரம் குறைஞ்சிருச்சு. 10 வருஷம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது.
படம் மாசா இருக்குடா. படம் வேற லெவல் பிரிச்சுட்டாங்க, செதுக்கிருக்காங்க. ஒவ்வொரு
செதுக்கி வச்சிருக்காரு, ஒவ்வொரு சீனும் செதுக்கி வச்சிருக்காரு.
படம் அந்த மாதிரி வேற லெவல்.
கடவுளே அஜித்தே
சூப்பரா இருக்கு எல்லாமே. ஃபைட் சீன்ஸ் தான், full and full fight scenes மட்டும் தான். வேற மாதிரி
படம் வேற லெவல்னா. விடாமுயற்சியில விட்டது நாங்க குட் பேட் அக்லில புடிச்சிட்டோம்.
நல்லா இருக்கு.
அஜித் ஆதிக்கம்
இல்ல சூப்பரா இருக்கு.
நம்ம மாச
ஆதிக் ரவிச்சந்திரன் கரெக்டா எடுத்திருக்காரு. Ajith sir best of luck, super.
GV இது
தலை வேற லெவல். இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல சொல்றதுக்கு.
சீட்ல உட்கார
பேக் ப்ரோ, தரமா எடுத்துறாரு ப்ரோ.
சீட்ல உட்கார முடியல, பத்திக்கிச்செல்லாம் அவ்வளவுதான்.
மரண மாஸ் படம் வேற மாதிரி இருக்குது. படம் பட்டாசா இருக்கு. ஃபுல்லா இதுதான் கத்திட்டே
AK on fire அப்படி இருந்தது. ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு செகண்டும் ஏகே மட்டும்தான். Red dragon
gangster, செம கேங்ஸ்டர். தலை செம்ம பயங்கரமா இது படம், செம்ம சூப்பரா இது. போய் பாருங்க எல்லாரும். தலை நல்லா
பேச
பொங்கல்
பயங்கரமா இருக்கு.
தலை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது.
படம்
இந்த மாதிரி படம் அவ்வளவுதான், முடிச்சு விட்டாரு ஆதிக்க. நம்ம தான் 2026 நம்ம தான் ஜனநாயக நாம மட்டும்தான். தலைவே ஏகே தான்.
I love you.
தலைய ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு ஃபேன் பாய் சம்பவம் ஆதிக்கா மட்டும்தான் பண்ண முடியும். ஆதிக் மாமா சொன்னா செஞ்சுட்டாரு. ஆதிக்கு நெருப்பா பறக்க விட்டுருக்காரு. முழுக்க முழுக்க ஃபேன் பாய் படம் இது.
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு லெவல் எடுத்துருக்காரு படம். தலை ஏகே தான். தலையை அடிச்சு எப்பவுமே முடியாது. தலை தலை தாங்க.
பிஜே தான் கிழிச்சிட்டாங்க. தரமா இருக்கு படம். ரொம்ப நாள் கழிச்சு வந்து படம் தலைவா. பட்டாசு கிளப்பிருச்சு. அர்ஜுன் தாஸ் கலக்கிட்டாரு. வில்லேசம் தான், வில்லேசம் தான். வேற லெவல் படம்.
இந்த சம்பவம் இப்ப இல்ல, எத்தனை நாள் பேசும். அப்படி இருக்கு தெரியுமா? போடாத அப்படி இருக்க.
என்னைக்குமே தலைதான்.
ஏகே ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட். ஆதி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
படம் வேற மாதிரி.
படம் தெறிக்க விட்டாங்க பாஸ்.
படம் வேற மாதிரி. ஏகேனா ஏகேனா.
சும்மா சும்மா சொன்னாங்க திரையரங்கம் செதறட்டுன்ட்டு, திரையரங்கம் உடைஞ்சிருச்சு. அந்த மாதிரி
வரும்போது குப்பை எல்லாம் எடுத்து வந்தாங்க. அந்த மாதிரி மரண மாசு கொடுத்துருக்காரு.
வேற லெவல் தலைவர்.
படம் வேற லெவல் இல்ல, மாசு செம்ம மாசு.
படம்னா இதுதான் படம், வேற லெவல். AK come back.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அஜித் வந்து விஜய் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, வேணா அதில் பாருங்க. 2026ல விஜய் தான் சொல்லியிருக்காரு.
செமையா இருக்கு. மரண பங்கம்.
அந்த நாள் கன்ஃபார்ம், 100 நாள் ஓடும். வேற லெவல்ல படம்.
படத்துல சம்பவம் இல்ல, படமே சம்பவம், படமே சம்பவம்.
தமிழ் சிம்ரன், எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் அவங்க வர்றாரு இல்ல, ஏகோட இது வர்றாரு. தமிழ் சினிமால வர்றாரு, பிடிச்சுக்கிறாரு.
படம் சூப்பர்.
படம் சூப்பரா இருக்கு.
நல்லா வேற லெவல். ஜிவி எல்லாம்
எதிர்பார்த்தோம் நாங்க அஜித் நடிக்கணும்ட்டு.
வேற
ரொம்ப வருஷம் கழிச்சு ஆதிக்கு இந்த மாதிரி படம் எடுத்திருக்காரு, எங்களுக்கு ரொம்ப திருப்தி. சூப்பரா இருக்கு.
படத்துல மியூசிக்ல ஒர்க் ஆயிருக்குங்களா?
மியூசிக் சூப்பரா பண்ணியிருக்காரு ஜிவி பிரகாஷ் குமார். மற்றபடி வில்லனும் நான் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஏகே தான் படம் ஃபுல்லாகவே ஏகே தான். அவர் அங்கே இருக்கிறதுனால தான் வந்து அந்த படமே வந்து ஃபுல்லாக வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருந்தது படம் ஃபுல்லாக. இந்த மாதிரி படம் தான் வந்து நாங்கள் தின்னா டைம்லேருந்தே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் மக்கள். அதை வந்து ஆதிக் தான் வந்து எங்களை ஆசையெல்லாம் வந்து நிறைவேற்றிருக்காரு. இவ்வளோ நாள் நம்ம வந்தது கொஞ்சம் சாஃப்டாக இருந்த கேரக்டர் நிறையா பண்ணியிருக்காரு. அந்த ரஃப் கேரக்டரும் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் 100% ஆடியன்ஸ் எதிர்பார்த்த கேரக்டர் அப்படின்னா ரெட் டிராகன் தான், ரெட் டிராகன் தான்.
மங்காத்தா 2 பார்க்கலாம்.
மங்காத்தா 2, தீனா 2 எல்லா படமே நீங்கள் எடுத்துக்கலாம். அட்டகாசம் எல்லா படமே நீங்கள் வந்து பார்ட் 2ன்னு எடுத்தீங்கன்னா எல்லா படமே பார்ட் 2னா அது இந்த ரெட் டிராகன் தான். Thank you.
குளிக்கிறதுக்காகவே பிறந்தவர்னா.
நான் படம் எப்படிங்கண்ணா?
தரமான சம்பவம், தரமான சம்பவம். சூப்பராக இருக்கு படம். எல்லா படத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு.
படம் எப்படிங்கண்ணா?
வெரி வெரி வெரி
படம் எப்படிங்கண்ணா?
அருமைங்க, சூப்பர்.
மரண மாசா இருக்கு, சூப்பர், செமையா இருக்கு படம். இது மாதிரி யாருமே எடுத்துருவா பயமா இருக்கு.
வேற லெவல் தான், வேற லெவல்.
ஜிவி மியூசிக்னா?
புரியல.
ஜிவி மியூசிக்னா?
புரியல.
GV Prakash music
super super super, செம்மையா இருக்கு.
படம் எப்படி?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, படம் மியூசிக்லாமா
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. முடிஞ்சு.
படம் எப்படிங்கண்ணா? நான் படம் எப்படிங்கண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் படம் எப்படிங்கண்ணா?
சூப்பரா இருக்கு.
படம் எப்படிங்கண்ணா?
சூப்பரா இருக்கு.